அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு பௌர்ணமி திதி வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது சனிக்கிழமை மாலை 6:51 வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் வெள்ளிக்கிழமை இரவே செய்யக்கூடிய பணவசிய பரிகாரம் குறித்து நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதிகமாக எதுவுமே தேவையில்லை, ஒரு டம்ளர் தண்ணியை வச்சு அந்த பரிகாரம் செஞ்சோம்னாவே அற்புதமான பலன் கிடைக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. கட்டாயம் அதை நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவே செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து நமக்கு பண தேவையாகட்டும், நகையாகட்டும், இல்லை சொத்து வாங்கிறதுக்காகட்டும், வேலை கிடைக்கிறதுக்காகட்டும், எதுக்காக இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். முதல்ல இன்றைய நாளினுடைய சிறப்பு வந்து பார்த்துடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதிங்க, வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம், குபேரருக்கு உகந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் மங்களத்தை தருகின்ற நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். லக்ஷ்மி பூஜை செய்ய தவறியவங்க கூட இந்த வியாழக்கிழமை நாளில் குபேர காலமான மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ளர லக்ஷ்மி குபேரரை மனசுல நினைச்ச பூஜை பண்ணிங்கனாலும் சரி, இல்லை வீட்டில் படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா நாணயங்களை கொண்டு அர்ச்சனை செஞ்சிங்கனாலும் சரி, நிச்சயமா நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் போன வார வியாழக்கிழமை வீடியோவில் உங்களுக்கு அதாவது எந்த பரிகாரம் செஞ்சு பலன் கொடுக்கலினாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக வந்து கை கொடுக்கும்னு சொல்லியிருந்தேன். அது வெரி வெரி பவர்ஃபுல்லுங்க. அதை செஞ்சு 2 சகோதரிகள் வந்து எனக்கு பண வரவு உண்டாயிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த மந்திரம் வந்து நல்லாவே ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்து இன்று வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால இன்றைக்கே கூட நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக 7 நல்ல பணவரவு உண்டாகுதுங்க. அது உண்மைதான். ஏன்னா ஒருத்தங்க சொல்லியிருந்தா பரவாயில்ல, 2-3 பேர் வந்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் நம்பிக்கையோடு வந்து தாராளமாக வந்து செய்யலாம். சரி, இது தவிர இன்னொரு சிறப்பும் இன்னைக்கு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வியாழக்கிழமையில நமக்கு பூச நட்சத்திரம் வந்து வருது. அதாவது இதை வந்து நம்ம குரு புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது குரு பகவானானவர் சனி கிரகத்துக்கு உரிய பூச நட்சத்திரத்துல நுழையும் போது வரக்கூடியதுதான் இந்த குரு புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் குரு பகவானானவர் அவதரித்ததும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாள்ல பூச நட்சத்திரத்துல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அவருடைய பிறந்த நட்சத்திரம்னு பார்க்கும்போது இந்த பூச நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால வியாழக்கிழமை நமக்கு இந்த குரு புஷ்ய யோகம் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேதி 22, மாதம் 2, வருடத்துலையும் பார்த்தீங்கன்னா 2024. இதில் அதிகப்படியாக நம்ம பார்க்குற எண்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 அப்படிங்கிற எண்ணை அதிகப்படியாக வந்து நம்ம பார்க்குறோம். அதாவது நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், சில முக்கியமான தேதிகள் வரும்போது நான் உங்களுக்கு வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் வந்து சொல்லி தருவேன்.
ஏன்னா அது எப்போவுமே ஒர்க் ஆகும் அப்படின்னாலும் அந்த குறிப்பிட்ட அந்த தேதி நேரம் இந்த சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா அது நல்லாவே வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த சமயத்தில் நம்ம ஜஸ்ட்டு மூவ் பண்ணோம் அப்படின்னாவே நல்லா நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லானது. அதன்படி பார்க்கும்போது இன்று நம்ம பயன்படுத்தக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 அப்படிங்கிறது. பொதுவாகவே எந்த நம்பரை வந்து நம்ம ரிப்பீட்டாக 2 தடவையோ 3 தடவையோ தொடர்ந்து வந்து பார்க்குறோமோ அதெல்லாம் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் ஆகட்டும், கார் ஆகட்டும், பைக் ஆகட்டும் ஃபேன்சி நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. அது வந்து அவங்களுக்கு பிடிச்சதுக்காக வாங்குறாங்களா இல்லை அதெல்லாம் அதிர்ஷ்டம் தரும்னு தெரிஞ்சு வாங்குறாங்களான்னு தெரியல. அதாவது ரிப்பீட்டாக அந்த நம்பர் வருது இல்லையா, அந்த மாதிரி நம்பரை தான் தேடி பிடிச்சி எவ்வளவு பணம் செலவு பண்ணியும் வந்து வாங்குவாங்க. நிச்சயமா அதே போல தொடர்ந்து வர எண்களுக்கு நல்ல ஒரு பவர் இருக்குதுங்க. சரி, பணவசியத்துக்கு இப்போ நான் இந்த வீடியோ போட்டேன் இல்லையா, அதில் என்ன மெத்தட் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்துட்டு சொல்லிடுறேன். இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு பூஜையும் செய்ய போகிறதில்ல, வழிபாடு செய்ய போகிறதில்ல, மந்திரமும் வந்து சொல்ல போகிறது கிடையாது. அதனால இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. ஒன்றே ஒன்று தான் தேவை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தின் மீது நாம் வைக்கிற நம்பிக்கை. கட்டாயம் வந்து இந்த பிரபஞ்சத்தில் நம்பிக்கை வச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா நடக்குதுங்க. நான் நிறைய வந்து அனுபவப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கும் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. சரி, இதுக்கு ஒரு அமைதியான இடத்துல வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்படி நான் சொல்கிறதுக்கான காரணம், நீங்கள் யாருக்கிட்டையாவது பேசிக்கிட்டு பண்ணும்போது உங்களுடைய மைண்டு வந்து டைவர்ட் ஆகும். என்ன காரணத்துக்காக இதை பண்ணுறீங்களோ அதையவே வந்து நீங்கள் மறந்துடுவீங்க. மனம் ஒருநிலைப்படும் போது நம்ம என்ன காரியம் செய்கிறோமோ அதில் தான் வந்து நமக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த நாளுக்கு எத்தனை சிறப்பு உண்டுன்னு நான் முன்பே சொன்னேன் இல்லையா. வியாழக்கிழமையாக இருக்குது, குரு புஷ்ய யோகம் இருக்குது, இது போல் நமக்கு 2 2ங்கிற போர்ட்டல் எல்லாம் ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அதனால கொஞ்சம் கவனம் எடுத்து நீங்கள் இதை பண்ணுங்க. யார்ட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் வந்துட்டு அமைதியாக இருங்க. உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வேணும்னா நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுங்க. இல்லைன்னா தண்ணி வந்து ஒரு 3 மடக்கு குடிச்சிங்க அப்படின்னாவே நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு பரபரன்னு தேய்ச்சிக்கோங்க. அதன் பிறகு வந்து அதில் ஒரு சூடு வந்து பரவும். இப்போ நான் ஒரு உங்களுக்கு ஏஞ்சல் நம்பர் வந்து சொல்லித்தரேன். கூடவே உங்களுக்கு இன்னொரு சிம்பிளும் வந்து வரைஞ்சி காட்டுறேன். ரெண்டையும் வந்து இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிடுறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க. ரெண்டையும் பண்ணினீங்கனாலும் ரொம்ப ரொம்ப சக்தி. அதனால் சீக்கிரமாகவே கூட பலன் கிடைக்க வாய்ப்பு அதிகம். சரிங்களா? இதை கண்டிப்பாக வந்து லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்து எழுதணும். அதாவது இடது கையில் தான் வந்துட்டு எழுதணும். இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியை வந்து நம்ம குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். குரு அப்படிங்கிறவர் வியாழக்கிழமைக்கு அதிபதி. சரிங்களா? அதனால இந்த குருமேட்டு பகுதியில் இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த குருவிற்குரிய சிம்பிளை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. பொதுவாகவே இது போல் மணி அட்ராக்ஷன் சிம்பிள் வரையும் போது சீக்கிரமாகவே வந்து பலன் கிடைக்கும். அதனால நீங்கள் இதை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. கட்டாயம் வந்து க்ரீன் கலரில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை 2 நாளில் நீங்கள் எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கனாலும் பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்துட்டு பலன் கிடைக்கும். அதனால் அது மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. பச்சை நிறத்தை வந்து பயன்படுத்தி இது போல் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேடில் இப்போ நான் சொல்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் இந்த தேதி மாதம் எல்லாத்துக்கும் தொடர்புடைய ஒரு நம்பர் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 222 222 2. இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் அதிகப்படியாக என்னைக்கு பார்க்குறீங்களோ அன்னைக்கு வந்து உங்களுக்கு கட்டாயம் பணவரவு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது திரும்ப திரும்ப இந்த நம்பர் நம்ம கண்ணில் பட்டுட்டே இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல பணவரவு உண்டாகும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கையில் எழுதிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எத்தனை முறை வேணாலும் நம்ம கையை ஈஸியாக பார்க்க முடியும். அதுக்காக தான் இது போல் வந்து கையில் வந்து எழுதிக்க சொல்கிறேன். சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சர்க்கிள் வரைய சொல்லி அதுக்குள்ளே வந்து அந்த நம்பரெல்லாம் எழுத சொல்லுவேன். இதுக்கு வந்து அந்த மாதிரி வரைய தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அந்த நம்பரை மட்டும் எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்கள். இதை அடிக்கடி வந்துட்டு சொல்லிட்டும் இருங்க. 222 அப்படின்னு வந்து சொல்லுங்கள். பணவசியத்துக்கு இது இம்மிடியட் ரிசல்ட்டே கொடுக்கக்கூடியது. இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன் இதே நம்பரை பயன்படுத்தி. இது பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி தேதியும் மேட்சாக இருக்கிறதுனால இதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால இந்த நம்பரை வந்து இன்றைக்கி நான் எழுத சொல்லியிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைச்சிட்ட மாதிரியும் உங்களை நோக்கி பணம் வர மாதிரியும் எப்படியாவது ஒரு வகையில் பணம் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பணம் உங்கள் கையில் கிடச்சிதுன்னு எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தை அப்படியே மனம் முழுவதும் வந்து பரவ விடுங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சி வரும். அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். இந்த மகிழ்ச்சி தான் நாம் இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்தும். அதனால சீக்கிரமாகவே இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு தேவையான பணத்தை வந்து கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்க. ஒரு முறை எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். அழிஞ்சிட்டாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ எழுதுனீங்கனாலும் சரி அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.